Next அப்படியே நம்ம நடந்து போனோம்னா நம்ம கண்ணில் பட்டது பிரேம விலாஸ் அல்வா. மதுரையில் ஒரு பிரான்ச் தான் இருக்கு. இது ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்ல நியர்பை தங்கரீகல் தியேட்டர். இந்த கடை ஆல்வேஸ் பிஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு மிக்சர், பகடா, சீடை, தட்டை, முறுக்கு இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆனால் இந்த கடை எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சுட சுட அல்வா.
கோவிச்சுக்காத, மதுரைக்கு போயிட்டு வந்தேன், அல்வா வாங்கிட்டு வந்திருக்க பாத்தியா?
ஃபிஃப்டி கிராம்ஸ், ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரெண்டு பேக்கெட் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு சுட சுட அல்வா சாப்பிடணும் அப்படின்னா this is the spot.
அந்த கிரீன் எல்லோவுமா பிசைஞ்சு வச்சிருக்கியே, அது என்னது? யோ, பேசாம சாப்பிடியா? யோ, சொல்லியா? சொன்னா நீ எல்லாம் தேஞ்சு போயிடுவியா?
சம்சாரம் அது மின்சாரம் படத்துல விசு சொல்லுவார்ல, தொண்டையில வச்சா வழுக்கிட்டு நேரா குடலுக்கு தான் போகணும், அந்த எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஃபிஃப்டி கிராம்ஸ் பேக்கெட்டும் வாங்கிக்கலாம், ஹண்ட்ரட் கிராம்ஸ் பேக்கெட்டும் வாங்கிக்கலாம். அங்கேயே சாப்பிடணும்னா இந்த மாதிரி பேப்பர்ல இலை மேல வச்சு கொடுத்துருவாங்க. நம்ம பொறுமையா நின்று சாப்பிடலாம். இல்லை எடுத்துட்டு போகணும் அப்படின்னா அதை அப்படியே ரோல் பண்ணி உங்களுக்கு பார்சலாக கொடுத்துருவாங்க. ஸ்ட்ரீட் ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறத எப்படி நம்ம பார்சல் வாங்கிட்டு வந்து வீட்டில் சாப்பிட்றது? நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மதுரை போனீங்கன்னா பிரேம விலாஸில் ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் அல்வா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. Definitely you would love it.